Hi friends, welcome back to Nice Home Life. இப்பெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிங்க நம்மளோட சிந்தனையை தூண்டி வர்றதுக்கும் நம்மளோட அறிவை டெஸ்ட் பண்றதுக்கும் சில விடுகதைகள் புதிர்கள்லாம் கேட்பாங்க இல்லையா? சங்க காலத்துல எல்லாம் ஒருத்தருக்கு பரிசளிக்க வேணும்னா ஒரு புதிர் போட்டு அவங்களுடைய அறிவை சோதிச்சு அதுக்கான சரியான விடையை சொன்ன பின்னர் தான் அரசர் வந்து அவங்களுக்கு பரிசை கொடுப்பாங்களாம். சோ நான் இங்க சில விடுகதைகள்லாம் கேட்கிறேன், நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்க பிள்ளைங்க கிட்டயும் கேட்டு பாருங்க. நம்பர் ஒன், குடியிருக்கு கோட்டை கட்டும், ஆனா தான் கட்டின கோட்டையே தானே இடிச்சிட்டு வெளியே வரும், அது என்ன?
பட்டாம்பூச்சி.
நம்பர் டூ, மீன் பிடிக்க தெரியாத மீனவன் ஆனா வலைய மட்டும் பின்னி பின்னி வைப்பானா, அவன் யார்?
சிலந்தி. நம்பர் த்ரீ, இவன் தோலை உரிச்சா இவன் நம்ம கண்ணுல இருந்து கண்ணீரை வர வச்சிடறான், அவன் யார்? வெங்காயம். நம்பர் ஃபோர், ஒட்டி பிறந்த சகோதரர்கள் தான், ஆனால் இவர்கள் பார்க்கிற எல்லாரையுமே பிரிச்சு வச்சிடுறாங்களே. கத்தரிக்கோல்.
நம்பர் ஃபைவ், கொடி அசைச்சாதான் இந்த மலைப்பாம்பு நகருமா, அது என்ன?
ரயில்.
நம்பர் சிக்ஸ், ஓடி ஓடி உழைச்சாலும் வீட்டுல ஒரு மூலையில தான் அவனுக்கு தூங்குறதுக்கான இடம், அவன் யார்?
துடைப்பம். நம்பர் செவன், இவனை கண்ணால பார்க்கலாம், ஆனா கைகளால பிடிக்க முடியாது, அவன் யார்? புகை.
நம்பர் எயிட், ஆயிரம் வேலையால் கொண்டு கட்டப்பட்ட ஒரு அழகான மாளிகை, அதுல ஒருவர் கண்பட்டு உருக்குலைஞ்சு போச்சு.
தேன்கூடு.
நம்பர் நைன்,
அடி அடின்னு அடிச்சாலும் இவன் அசர மாட்டானா, ஆனா பாக்குறவங்க எல்லாரையும் டான்ஸ் ஆட வச்சிருவானா.
மேளம். அழகான பொண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் வளருவா, மீதி நாள் மெலிஞ்சு போவா. அவள் யார்? இதற்கான விடையை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் சரியான விடையளிக்கிறீங்கன்னு. Thank you for வாட்சிங்.